நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சீருடை சீட் பெல்ட் அணியவில்லை என மூன்று அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதித்த காவல் ஆய்வாளர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து தூத்துக்குடிக்கு பயணித்த காவலர் ஒருவர் பேருந்தில் பயண சீட்டு எடுக்காமல் பயணித்ததாக அந்த பேருந்து நடத்துனர் வெளியிட்ட வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போக்குவரத்து ஓட்டுநர்கள் மீது விதிமீறல்கள் தொடர்பான நடவடிக்கைகள், அபராதங்கள் விதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று வள்ளியூரில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் நோக்கி சென்ற மூன்று அரசு பேருந்துகளை நிறுத்தி சோதனை செய்தார். அப்போது ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் அணியவில்லை, போக்குவரத்து விதியை சரியாக கடைபிடிக்கவில்லை, சீருடை சரியாக அணியவில்லை என்று கூறி ஒவ்வொரு பேருந்து ஓட்டுநருக்கும் தலா ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து அதற்கான ரசீதை ஓட்டுநர்களிடம் கொடுத்து அனுப்பினார். வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வேரா சுப்புலட்சுமி இயாப்பா அவர்கள் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேலூர் மாநகராட்சி வார்டு ஆறில் விஐடி மெயின் ரோடு சென்னை சாலை பகுதியில் டெங்கு காய்ச்சல் விழிப்புணர்வு குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையர் திருமதி ஜானகி ரவீந்திரன், உதவி ஆணையர் திருமதி வசந்தி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். முல்லை பெரியாற்றில் உள்ள அணை பழைய அணையாகியுள்ளது. அதனால் முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட மத்திய அரசிடம் அனுமதி கேட்ட கேரள அரசின் மனுவை பரிசீலிக்கக்கூடாது. தமிழக அரசும் பதில் மனு செய்கிறது. முல்லை பெரியாற்றில் புதிய அணை விவகாரத்தில் கேரள அரசை கண்டித்து இருபத்தி ஆறாம் தேதி திருப்பூர் விவசாயிகள் போராட்டம். பழனி அருகே மேல்கரைப்பட்டி கிராமத்தில் தனியார் தோட்டத்தில் உடல் புதைக்கப்பட்டதற்கான தடயம். புதைக்கப்பட்டது மனித உடலா என தெரியாததால் பரபரப்பு. போலீசார் விசாரணை. நாளை காலை குழியை தோண்டி ஆய்வு செய்ய முடிவு. பெருந்துறையில் அமைந்துள்ள அரசு ஈரோடு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் மிக மிக குறைந்த கட்டணத்தில் நர்சிங் மற்றும் மருத்துவம் சார்ந்த பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. என்னென்ன பயிற்சிகள் உள்ளது, அதற்கான கட்டண விவரங்கள் மேலே அடங்கிய பட்டியல் இணைக்கப்பட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.